இன்றைய வேளாண் தொழில்நுட்பம் பகுதியில் பாலில் மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்கள் தயாரிப்பு குறித்து திருவண்ணாமலை மாவட்டம் Kilnelli வேளாண் அறிவியல் நிலைய மனையியல் துறையின் தொழில்நுட்ப வல்லுநர் T. MARGARET அவர்கள் தரும் தகவல்கள்.
இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது பாலோட தேவை. நம்ம மனிதர்களுக்கு தனிப்பட்ட நபர் ஒரு ஆள் எவ்வளோ சாப்பிடணும், எதற்காக சாப்பிடணும், இது எப்படியெல்லாம் நம்ம மாற்று வழியில் சாப்பிடலாம், இது எப்படி மதிப்பூட்டப்பட்ட பொருளாக மாற்றி அதிக வருமானம் பெறலாம், அந்த நோக்கத்தில் தான் நான் சில விஷயங்களை உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். திருவண்ணாமலை மாவட்டத்தில் கறவை மாடுகளோட எண்ணிக்கை ஜாஸ்தி, பால் உற்பத்தியும் ஜாஸ்தி. இதை வந்து நம்ம மதிப்பூட்டப்பட்ட பொருளாக மாற்றாமல் அப்படியே சந்தைப்படுத்தணுன்னா லிட்டருக்கு 35 ரூபாய் தான் விற்பனை பண்ண முடியுது அதிகபட்சமாக. இது வந்து நமக்கு வந்து அன்றாட நம்ம கால்நடைகளுக்கு தேவையான செலவுகளை பார்க்குறப்ப வந்து பார்த்திங்கன்னா விவசாயிகளுக்கு லாபமாக நஷ்டமான்னு பார்க்குறப்ப மிகுந்த நஷ்டம். இதை வந்து மதிப்பூட்டப்பட்ட பொருளாக மாற்றுறப்ப நம்ம கட்டாயம் அதிக லாபம் பெறலாம். சிம்பிளான தொழில்நுட்பங்கள் எவ்வளவோ இருக்குது. அதற்கு நீங்கள் வேளாண்மை அறிவியல் மையத்தை தொடர்பு கொள்ளலாம். பால் வந்து நமக்கு இதில் புரதச்சத்து, சுண்ணாம்பு சத்து குறிப்பிட்டு சொல்லணும்னா பல் எலும்புக்கு உறுதிக்கு கட்டாயம் சுண்ணாம்பு சத்து தேவை. நம்மளோட தசை வளர்ச்சியை நம்ம வந்து மெயின்டைன் பண்ணுறதுக்கு கட்டாயம் புரத சத்து தேவை. மேலும் நம்ம எடை மேலாண்மையை மெயின்டைன் பண்ணால், எடையை வந்து இழப்பு செய்யணுன்னாலும் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா பால் வந்து நம்ம சேர்த்துட்டு இருந்தாலுமே நம்ம வந்து நம்ம ஆரோக்கியமாக இருக்கலாம். இது மாதிரி நிறைய சத்துக்கள் இருக்குது. விட்டமின் டியை நமக்கு வந்து உறிஞ்சி கொடுக்கறதுக்கும் இந்த பால் சாப்பிட்றப்ப வந்து நமக்கு வந்து ஒரு முக்கிய மூலக்கூறாக இது வந்து அங்கம் வகிக்குது. இத்தகைய பொருளை வந்து நம்ம அங்கே அதிக உற்பத்தி இருந்தாலும் இதை வந்து முறையாக விவசாயிகள் பயன்படுத்துறதில்ல. இன்னொன்று அப்படியே விற்பனை பண்ணுறப்ப குறைந்த லாபம் தான், லாபமே இல்லாமல் கூட சிலர் விற்பனை பண்ணுறாங்க. கறந்ததை நமக்கு பணமாக்கணும் அந்த நோக்கத்தில் இது வந்து பார்த்திங்கன்னா அப்படியே பாக்கெட் பண்ணி நீங்கள் சுத்தமாக கறந்து அதை வடிகட்டி எந்த ஒரு அந்நிய பொருளும் உள்ளே இல்லாமல் அதை வடிகட்டி பாக்கெட் பண்ணி கடைகளில் போய் நீங்கள் பால் கடைகளில் பசும்பால் அப்படின்னு கொண்டு விற்பனை பண்ணுறப்ப ஒரு லிட்டருக்கு 50 ரூபாய் லாபம், 50 ரூபாய்க்கு விற்பனை பண்ணலாம். நீங்கள் சாதாரணமாக ஒரு லிட்டரை நீங்கள் லோக்கலில் விற்பனை பண்ணுறப்ப 35 ரூபாய். இது வந்து அப்படியே பாக்கெட் பண்ணி விற்பனை பண்ணுறப்ப நீங்கள் அதில் ஒரு லிட்டருக்கு நிகர லாபம் 15 ரூபாய் பெறலாம். மேலும் இதை என்ன மாதிரி பொருளாக மதிப்பூட்டப்பட்ட பொருளாக மாற்றலாங்கிறது நம்ம பண்டைய காலத்துலேருந்தே நமக்கு வந்து நடைமுறையில் இருக்குது. தயிர், மோர், வெண்ணெய், நெய் இந்த மாதிரிலாமே இருக்குது. இது போக நமக்கு இந்த நம்ம இந்திய பாரம்பரிய இனிப்பு வகைகளில் சேர்க்கக்கூடிய மற்றும் பல பொருட்களில் வந்து பார்த்திங்கன்னா பெங்காலி ஸ்வீட்ஸ்கள் எல்லாமே நமக்கு வந்து பால் வந்து ஒரு முக்கிய அங்கம் வகிக்குது. இது போக நம்ம வந்து காய்கறிகளோட கலந்து இல்லை மற்ற உணவுப் பொருளோட கிரேவிலெல்லாம் கலந்து செய்யணும்னா நம்ம பன்னீர் இந்த மாதிரி பாலாடை கட்டியாக நம்ம செஞ்சு சாப்பிடலாம். இதெல்லாமே எளிய எளிய தொழில்நுட்பங்கள் இருக்குது. இந்த தொழில்நுட்பங்கள் நீங்கள் வந்து அப்படியே கடைப்பிடித்து நீங்கள் வந்து மதிப்பூட்டப்பட்ட பொருளாக மாற்றி இதை வந்து வருமானம் தரக்கூடியதாக செய்கிறதுக்கு நம்ம வந்து உறுதுணை செய்கிறோம். விற்பனை செய்கிறதுக்கும் சில நாங்கள் இடங்களை வந்து அவங்களுக்கு ஐடென்டிஃபை பண்ணி விற்பனை வாய்ப்புகளை பெருக்கி கொடுக்குறோம். அப்படி இருக்கப்ப வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா இயற்கையாக சுவையூட்டப்பட்ட பால். பால் சுவையூட்டப்பட்ட பால்ங்கிறப்ப நமக்கு சட்டுன்னு தெரிகிறது, நமக்கு எளிதாக புரியணுன்னா பாதாம் மில்க், ரோஸ் மில்க் இந்த மாதிரி அதெல்லாமே. பாதாம் மில்க் வந்து சில பாதாம் பவுடரை சேர்த்தா கூட சில செயற்கையான கலர்லாமே சேர்ப்பாங்க. அதே மாதிரி ரோஸ் மில்க்னால் செயற்கையாக நிறமூட்டி செயற்கையான நிறம் இது வாசனை ஊட்டியெல்லாம் சேர்ப்பாங்க. பாலோட மதிப்பு, அந்த பலன்கள், மருத்துவ குணங்கள் அப்படியே நம்ம தெரியணுன்னா பார்த்திங்கன்னா பால் கொதிக்க வச்ச பாலோட நமக்கு சுவை தேவையான சர்க்கரையை கலந்துக்கிட்டு நமக்கு வந்து கேரட், பீட்ரூட் இந்த மாதிரி நம்ம ஊரில் கிடைக்கக்கூடிய காய்கறிகளை துருவி கழுவி சுத்தம் பண்ணி தோல்லாம் எடுத்துட்டு அதை துருவி அரைச்சி தண்ணி ரொம்ப விடாமல் லைட்டாக நல்லாவே அந்த எப்படி நம்ம கெட்டியாக தேங்காய் பால் எடுக்கிறோமோ அதே மாதிரி நம்ம வந்து இந்த மாதிரி கேரட்டோ இல்லை பீட்ரூட்டோ ஜூஸ் எடுத்து நீங்கள் அதை பாலோட கலந்து குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். அதனால் உங்களுக்கு அந்த கேரட் பீட்ரூட்டில் இருக்க சத்துக்களும் கிடைக்கிது, பாலில் இருக்க நன்மைகளும் கிடைக்குது. பால் அப்படியே கொடுத்தா நிறைய வீட்டில் குழந்தைங்க வந்து சாப்பிட மாட்டாங்க. நீங்கள் இது செயற்கையாக காஃபி பவுடர் இல்லை ஏதோ இந்த சாக்லேட் பவுடர் இல்லை வேறு ஏதாவது சிரப் கலந்து கொடுப்பீங்க. அதை விட இதில் வந்து நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. அப்படிப்பட்டதை வந்து நம்ம எப்படி இன்றைக்கி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது வந்து நம்ம கொதிக்க வச்சு ஆற வச்ச பால். இதில் வந்து நம்ம டேஸ்ட்டுக்கு சுவைக்கு தகுந்தாப்பில் நம்ம சர்க்கரை ஏலக்காய் சேர்த்துருக்கோம். இது வந்து 2 லிட்டர் சேர்த்துருக்கோம். இதுக்கு தேவையான நமக்கு வந்து ஸ்டாண்டர்டைஸ் பண்ணியிருக்கோம். 1 லிட்டர் பாலுக்கு 50 கிராம் சர்க்கரை போதும்னு. இருந்தாலும் நமக்கு இன்னும் சுவைக்கு தகுந்தாப்புல ஜாஸ்தியாக வேணாலும் நம்ம வந்து சர்க்கரையை அதிகப்படுத்திக்கலாம். இப்போ நம்ம இந்த காய்ச்சி சர்க்கரை போட்டு ஆற வச்ச பாலில் ஏற்கனவே சொன்னதுபடி நம்ம பீட்ரூட் ஜூஸை கலந்து மிக்ஸ் பண்ணி நம்ம வெளியாட்கள்கிட்ட போய் இதை கொடுத்தீங்கன்னா ரோஸ் மில்க் தான் நம்பி சாப்பிடுவாங்க. பீட்ரூட் கலந்ததுன்னு நாம் சொன்னால் தான் தெரியும். அந்த அளவுக்கு டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். நமக்கு ஒரு ஆரோக்கியமான பானம் கொடுத்ததாகவும் இருக்கும். நம்ம வீட்டில் இருக்கவங்களுக்கும் இது மாதிரி கொடுத்து பயன்பெறலாம். நம்மளோட உணவோட தரத்தை மேம்படுத்தலாம். அந்த மாதிரிலாம் கொடுத்து இதை வந்து நீங்கள் பாட்டிலில் அடைச்சி நீங்கள் 1 லிட்டர் வந்து பார்த்திங்கன்னா 100 ரூபாய்க்கு விற்பனை பண்ணலாம். சின்ன சின்ன பாட்டிலில் நம்மளோட தனிப்பட்ட நபரோட விருப்பத்துக்கு தகுந்தாப்புல ரொம்ப டார்க்காக வேணாலும் ஊற்றிக்கலாம், இல்லை லைட்டானாலும் நம்ம ரோஸ் மில்க் மாதிரி கலர் லைட்டாக தான் வேணும்னா இந்த மாதிரி லைட் கலர் வர்ற மாதிரி டெவலப் பண்ணிக்கலாம். இல்லை கொஞ்சம் டார்க்காக எனக்கு பீட்ரூட்டோட அளவு ஜாஸ்தியாக வேணும், இல்லை கேரட்டோட அளவு ஜாஸ்தியாக வேணும்னா இந்த மாதிரி நம்ம ஜாஸ்தியாக ஊற்றிக்கலாம். இது வந்து உங்களுக்கு பீட்ரூட் செலவு, இந்த சர்க்கரை எல்லாமே சேர்த்தா கூட லிட்டருக்கு 60 ரூபாய் செலவாச்சுன்னா கூட ஒரு 40 ரூபா நமக்கு நிகர லாபம் கிடைக்குது.
மேலும் விவரங்கள் பெற T. MARGARET அவர்களை 09842486156 என்ற கைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளவும்.